World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சஸ்திக் சாஸ்திரா இன்ஸ்டியூட் சார்பாக விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட கடந்த இரண்டு வருடமாக இருபத்தி நாலு மாதம் தொடர்ந்து இந்த வகுப்பு நடத்தியிருக்கோம். இருபத்தி நாலு விதமான வித்தியாசமான தலைப்புகளில் நம்ம நிறையா ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு வகுப்பாக இந்த வகுப்பை நடத்திகிட்டு இருக்கோம். ஸோ இந்த முறை இருபத்தி ஐந்தாவது ஆராய்ச்சி வகுப்பில் நம்ம எந்த தலைப்பில் ஆராய்ச்சி பண்ண போகிறோன்னா, ராகு கேது தசாபுக்தி வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற ஒரு அமைப்பில் ஆராய்ச்சி பண்ண போகிறோம். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாடிக்கையாளராக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், நீங்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட தசாபுத்திகளை கடந்து வந்திருப்பீங்க. கண்டிப்பாக எல்லாருமே வந்து ராகு புத்தி கேது புக்தி அல்லது ராகு தசை கேது தசையை கடந்து வந்தவங்களாக இருப்பீங்க. தசை வரலைனாலும் புத்தியாவது அதில் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. நிழல் கிரகம் அப்படிங்கிறனால அது எல்லாருக்கும் கெடுதல் தான் செய்யுமா, இல்லை எல்லாருக்கும் நன்மை தான் செய்யுமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன். ஸோ இந்த கன்ஃபியூஷன்ஸில் அது உண்மையாலுமே எப்படி வேலை செய்யும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யாதுங்கிற ஒரு விஷயத்தை தான் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜாதகங்கள் இந்த வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவருடைய ஜாதகத்தை போட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ண போகிறோம். அப்போ ராகு அப்படிங்கிற ஒரு அமைப்பு எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய தன்மை என்ன, அவர் என்ன மாதிரியான தன்மையில் ஒரு பலன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ராகு அப்படிங்கிறது ஒரு நிழல் கிரகம் அப்படிங்கிறனால அதோடைய பலன் வந்து முதல்ல இந்த ராகு கேதுக்கள் எந்த மாதிரியான பன் தன்மையில் பலன் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தசை ஒரு புத்தி நடக்கும்போது அவங்க எப்பயுமே கடைசி பகுதியில் தான் பலன் கொடுப்பாங்க. இதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ராகு கேதுக்கள் தசா புத்தி நடக்கும்போது இப்போ ராகு வந்து பதினெட்டு வருஷம் நடக்குதுன்னா பதினெட்டு வருஷமும் முழுமையாக அவர் நல்லதை செய்ய மாட்டார். அவருடைய முழு பலனையும் ஒரு நல்ல ஒன்றரை ஒண்டர்ஃபுல்லான பலன்களை வந்து பதினெட்டு வருஷம்னா அந்த கடைசி ஒரு பதினாறு வருஷம், பதினேழாவது வருஷம், பதினெட்டாவது வருஷம், கடைசி நாலு வருஷம், கடைசி அஞ்சு வருஷத்தில் அதோடைய பலனை அழகாக கொடுத்துருவார். அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு அந்த புத்திகள் இருக்கும், அந்த புத்திநாதன் வலிமை இருக்கும். கேது தசையும் அதே மாதிரி தான். அப்போ இவங்க ரெண்டு பேரையும் நிழல் கிரகங்கள்னு சொல்லலாம், பாம்பு கிரகங்கள்னு சொல்லலாம். நம்மளோட அடிப்படை ஜோதிடத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பாம்பு கிரகங்கள் எப்பயுமே வந்து கடைசி பகுதியில் தான் பலன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த மாதிரி அந்த நிழல் கிரகங்களுடைய தசாபுக்தி எப்படி பலன் கொடுக்குங்கிறத நம்ம இதில் வித்தியாசமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு தன்மைகள் இருக்குது. எப்பயுமே ராகு வந்து உயிரற்ற காரகத்துவம்னு சொல்கிற விஷயத்துக்கு நன்மைகளை செய்வார். உயிரற்ற காரகத்துவம் அது என்னென்ன அமைப்பு வருதோ அந்த அமைப்புக்கு எல்லாத்துக்குமே நன்மை செய்யக்கூடிய அமைப்பு ராகு இருக்குது. இவர் யாருக்கு கெடுதல் செய்வார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உடல் காரகம், அதுக்கப்புறம் உயிர் காரகம், இந்த ரெண்டு காரகத்துவத்துக்கும் கெடுதல் செய்யக்கூடிய சூழ்நிலை வந்து ராகு ஏற்படுத்துவார். அப்போ ஒருத்தங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி நடக்குதுன்னா அவங்களுக்கு இப்போ நாலாம் இடத்துல ராகு இருந்து தசா புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நாலாம் இடங்கிறது வண்டி வாகனம் கார். அப்போ அது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் நாலாம் இடம் தான் நுரையீரல், நாலாம் இடம் தான் வந்து உயிர் காரகத்துவம். அப்போ அங்கே பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அப்போ அது எப் எந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுத்துருக்கு, எந்த மாதிரியான நன்மைகளை செஞ்சுருக்கு அப்படிங்கிற ரூல்ஸை தெரிஞ்சுக்கிட்டு நிறையா ஜாதகத்தை, ஏன்னா இது வந்து ஒரு ஆராய்ச்சி வகுப்புங்கிறனால அதில் படிக்கக்கூடிய மாணவருடைய ஜாதகத்தையே போட்டு உங்களுக்கு ராகு திசை எப்படி வேலை செஞ்சது, உயிர் காரகத்துவத்தை கெடுத்துச்சா அல்லது உயிரற்ற காரகத்துவத்தை அள்ளி கொடுத்துச்சா அப்படிங்கிற விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு ரூல் எப்படி பக்காவாக வேலை செய்யுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதே மாதிரி ராகு திசை ராகு புத்திக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி கேது திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இயற்கையாகவே இந்த கேது என்ன பண்ணுவாருன்னா உயிர் காரகத்துவமாக இருக்கட்டும், உயிரற்ற காரகத்துவமாக இருக்கட்டும், இந்த மூணு காரகத்துவத்துக்கும் அவங்க எந்த பாவத்தில் இருக்காங்களோ அந்த காரகத்துவத்தில் ஒரு தடை அல்லது ஒரு பிரிவினை, அப்போ டோட்டலாகவே ஒரு நெகட்டிவான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போ கேது ஏழாம் இடத்துலேருந்து தசாபுத்தி நடத்துதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஏழாம் இடங்கிறது மனைவி ஸ்தானம். அப்போ மனைவியை விட்டு பிரியக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். அல்லது சமுதாய தொடர்பில் நீங்கள் நல்லா நிறைய பேரோட காண்டாக்டில் இருக்கீங்க, பெரிய பெரிய ஒரு விஐபியோட காண்டாக்டில் இருக்கீங்கன்னா அவங்க கூட ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரியக்கூடிய சூழலை ஏற்படுத்துது. அதே மாதிரி இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு பத்தாம் இடத்துல ஒரு கேது இருந்து நடத்தும் போது உடல் சார்ந்து பார்க்கும்போது முழங்கால் வலி அல்லது ஜவ்வு பிரச்சனை, மூட்டு தேய்மானம் இந்த மாதிரியான பாதிப்புகளை கொடுக்குது. உயிர்காரகத்துவம்னு பார்க்கும்போது மாமியார் விட்டு பிரியக்கூடிய சூழல்களை பிரிவினை வந்து உண்டு பண்ணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துது. அப்போ இந்த மாதிரி ஒரு கான்செப்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளையும் கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ பிரச்சனையை மட்டும்தான் கொடுக்குமா சார், நன்மையை செய்யாதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க. ராகு திசை வந்தாலே கோடிகளில் பணம் புரளும், கேது திசை வந்தாலே அவங்க எல்லாத்தையும் இழந்துருவாங்கங்கிற ஒரு காமன் தாட் இருக்குது. எப்பயுமே ஒரு கிரகத்தோட தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது உண்மையிலே அது எந்த மாதிரியான பலனை கொடுக்குங்கிற அடிப்படை தன்மையை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகம்னு ஒரு ஒன்று இருக்குது. அந்த தனிப்பட்ட ஜாதகத்தில் அந்த கிரகம் எந்த அளவில் வலிமையாக இருக்குன்னு பார்க்கணும். அது உச்சமாக இருக்கா, நீசமாக இருக்கா, ஹையஸ்ட் டிகிரியில் இருக்கா, லோயஸ்ட் டிகிரியில் இருக்கா, புஷ்கர நவாம்சத்தில் இருக்கா, எந்த பாவத்தில் இருக்குது, எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்கு, அது தாராபலன் அடிப்படையில் நல்லா இருக்கா, இது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு தான் இந்த ராகு கேது பலன் கொடுப்பாங்க. எந்த ஒரு கிரகத்துக்கும் அடிப்படை தன்மை ஒன்று இருந்தாலும் அந்த அடிப்படை தன்மைங்கிறது எப்படி செயல்படும்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் அது எந்த மாதிரியான பலன்களை அட அடைய போகுது, வலிமையாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இது பலன் கொடுக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சில பேருக்கு பார்த்திங்கன்னா கேது திசையில் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிப்பாங்க. அது எப்படி சார் சாத்தியம்? கேதுனாலே எதையுமே சுருக்கி கொடுக்குறவர் தானே, கேதுனாலே ஒரு சிக்கனமான கிரகம் தானே, எல்லாத்தையுமே வந்து ஒரு மனித வாழ்க்கையிலேருந்து பிரித்து ஒரு தனிமைப்படுத்தக்கூடிய கிரகம் தானே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் கேது வந்து ஒரு ஆன்மீக கிரகங்கிறனால அவங்க அந்த ஜாதகத்தில் தன்னை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்திக்கிறது மூலிமா நிறைய பேர் ஆன்மீகத்தின் வழியில் பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழலை இந்த கேது கொடுத்துருவார். இப்போ நிறைய பேருக்கு வந்து கேது பாதிக்கும், சில பேருக்கு பாதிக்காது. என்ன காரணம்னு பார்க்கும்போது அவங்க கேதுவோடைய காரகத்துவத்துக்குள்ளே தன்னுடைய வாழ்க்கையை உட்படுத்திக்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கேதுனா சித்தா டாக்டர், கேதுனா ஜோதிடர், கேதுனா யோகா சொல்லி கொடுக்குறவங்க, இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடியவங்களை கேது திசை கேது புத்தி வரும்பொழுது அது கெடுதல் செய்யாமல் அவங்களுக்கு நன்மைகளை தான் செஞ்சுருக்கு. இந்த மாதிரி ஒரு அமைப்புலையும் இது வேலை செய்யுது. அதே மாதிரி ராகு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ராகு வந்து தன்னுடைய காரகத்துவத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே கொடுக்கறதில்ல. இப்போ சில பேருக்கு வந்து ராகுனால பிரிவினை ஏற்படுற மாதிரி இருந்தாலும் சில பேர் வெளிநாடு போய் நல்லா சம்பாதிச்சு நல்லா முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய சூழலை ஏற்படுத்துது. ஏன்னா ராகுனா வெளிநாடு. அதேமாதிரி ராகுனா இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை குறிக்கிறது. ராகு அப்படிங்கிறது ஸ்மக்லிங் பண்ணுறது, ஒரு சட்டத்திற்கு புறமான தொழில் பண்ணுறது. இந்த மாதிரி அவங்க அந்த மாதிரியான ஒரு ராகுவோட காரகத்துவத்தில் போய் அவங்க ஜெயிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. இப்போ ஜோதிடத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதாரணமாக ஜோதிடம் பார்க்குறதுக்கும் இப்போ வந்து மாந்திரிகம் படித்து மாந்திரிகம் செஞ்சு கொடுக்குறது, தாந்திரிகம் செஞ்சு கொடுக்குறது, இந்த மாதிரியான சில நெகட்டிவான ஆஸ்பெக்ட்ஸில் போகிறவங்க ராகு நல்லா இருக்கிற பட்சத்தில் அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வராங்க. இப்படி ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து வித்தியாசப்படும் ஒவ்வொருத்தரோட ஜாதகத்துக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரியே இருக்காது. அதேமாதிரி மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க குறிப்பாக இந்த ஸ்கேன் எடுக்கிறது, லேப் வச்சு சக்ஸஸ் ஆகுறது, இதெல்லாம் ராகு திசையோட அமைப்பு தான். அப்போ அதுக்கு உண்டான அமைப்புகளில் யார் இருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக ஜெயிக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம இந்த ஆராய்ச்சி வகுப்பில் அழகாக ரூல்ஸ் சொல்லிக் கொடுப்பேன். முதல்ல ராகு எப்படி இருந்தால் எப்படி பலன் கொடுப்பார் அப்படிங்கிற ரூல்ஸ், எந்த மாதிரியான தசாபுத்தியில் அது சக்ஸஸ் கொடுக்கும், ஃபெயிலியர் கொடுக்குங்கிற ரூல்ஸை சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது ஜாதகம் அந்த கிளாஸில் போட போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேர வகுப்பாக நடக்கும். அந்த ஐம்பது ஜாதகத்தை போட்டு கம்ப்ளீட்டாக ஒவ்வொருத்தருக்கும் எப்படி பலன் கொடுத்துருக்குன்னு அந்த ஸ்டூடெண்ட்டே சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறத வச்சே இந்த ரூல் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிற ஒரு நல்ல சப்ஜெக்டை தீர்க்கமாக இந்த ஆராய்ச்சி வகுப்பில் நீங்கள் கற்றுக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு காமன் சப்ஜெக்டாக இருந்தாலும் இது நிறைய பேர் தப்பான புரிதலை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ராகுனாலே கெடுதல் செஞ்சிருவார், கேதுனாலே கெடுதல், கேது திசை வந்தாலே எல்லாத்தையும் இழந்துருவாங்க, எல்லாத்தையும் அழிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. நிறைய பேருக்கு இந்த திசை அழிவையும் கொடுத்துருக்கு, வளர்ச்சியும் கொடுத்துருக்கு, வெற்றியும் கொடுத்துருக்கு, தோல்வியும் கொடுத்துருக்கு. அது டிபெண்ட்ஸ் அப்பான் the ஜாதகத்தை பொறுத்து. அதை பற்றிய சூட்சமத்தை தான் நாம் இந்த வகுப்பில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்போ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வகுப்பு நடைபெற போகுது.
சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை இந்த கிளாஸ் வந்து நடைபெற போகுது. இது ஒரு ஆன்லைன் ஜூம் கிளாஸ். இந்த கிளாஸ்க்கு ரெக்கார்டிங்ஸ் கொடுக்க போகிறோம். நீங்கள் ரெக்கார்டிங்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ இந்த கிளாஸோட கட்டணம் பார்த்திங்கன்னா, நம்ம இன்ஸ்டியூட் சார்பாக நடக்கிற வகுப்புலேயே இந்த வகுப்பு தான் மிக குறைந்த கட்டணத்தில் நடத்திகிட்டு இருக்கோம். ஏன்னா இதில் வந்து ஏற்கனவே படித்த மாணவர்கள் எல்லாருமே கலந்துக்கிறனால இதில் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் சார்ஜ் பண்ணி இந்த ஆராய்ச்சி வகுப்பை நடத்திகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் இதில் ரொம்ப நீங்கள் பயனுள்ள தகவல்களை இந்த வகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ, ஆர்வம் இருக்கோ சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணுற இரநூறு நபர்களுக்கு மட்டும்தான் இந்த கிளாஸில் அனுமதி அனுமதிக்க போகிறோம். ஏன்னா இதில் நிறையா ஆராய்ச்சி வகுப்புங்கிறனால ஒரு இரநூறு பேர் இருந்தால் தான் நிறையா விஷயங்களை அனலைஸ் பண்ணி பார்க்க முடியும். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வகுப்புக்கு நீங்கள் முன்பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த விடிஆர் இருபத்தைந்தாவது ஜாதக ஆராய்ச்சி வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.